அடே எங்கடா எனக்கு? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் என்னடா நல்ல ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பிளேட்டில் பணியாரம் இருந்துச்சு. என்னடா தாத்தா பணியாரம் தின்னுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னோட பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா டேய் பணியாரம் என்னமாடா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான். என்னடா நடக்குது அப்படிங்க பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணியாரம் சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை போய் பார்க்கும்போது வேற லெவல், என்னமா திடீர்னு பணியாரம் சுடுறா அப்படின்னு. இல்லடா ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு, சரி சுடுவோமேனு சொல்லிட்டு சுடும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மாவுல நல்லா வெள்ளத்தை கலந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா பணியார சட்டியில் எண்ணெயெல்லாம் ஊற்றி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை கை வச்சு சுட்டு பாருங்க, செம்மையாக இருந்துச்சு. ஸோ என்னம்மா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பணியாரம் பண்ணியிருக்கேன், இல்லடா ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தோம். ஸோ இன்னைக்கு ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி வேற லெவலில் இருந்துச்சு. சரி ஓகே தொட்டு பார்த்த பாருங்க, செம்ம சாஃப்டாக இருந்துச்சு நண்பா. ஸோ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அதை கரண்டில் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க, வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி அதுக்கு மேலே மாவை போட்டு வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 5 பணியாரத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடிஷாக வந்து பார்த்தீங்கன்னா டீ வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேற லெவலில் இருந்துச்சு. யார் யாரெல்லாம் அம்மா கையில் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க சொல்லும்போது வேற லெவலில் இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட டீ எல்லாம் போட்டு கொடுத்து அதுக்கு மேலே 5 பணியாரத்தை வச்சு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அம்மா கையால் யார் யார் இப்படி சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்க நண்பா.